Sri Astrovision நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு மே மாதத்திற்கான ராசி பலன்களை அனைத்து ராசிகளுக்கும் பார்க்கலாம். இந்த மே மாதம் ஒரு ஸ்பெஷலான கிரக பெயர்ச்சி இருக்கு. இந்த மாதம் மே ஒன்னாம் தேதியே குரு மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி அடைய போகிறார். இதனால இதுவரைக்கும் நன்மைகளை பெற்றுக்கொண்டிருந்த ராசிகள் சற்று சாதகமற்ற பலன்களையும், இதுவரைக்கும் நன்மைகள் நமக்கு நடக்காதான்னு எதிர்பார்த்துட்டு இருந்த ராசிகளுக்கு நன்மைகளையும் கொடுக்க வருகிறார் குரு. உங்களுடைய ராசிக்கு குரு அமரும் இடம் மாறுபட போகிறது. அவருடைய பார்வைப்படும் இடங்களும் மாறுபட போகிறது. அதனால இந்த வருடத்துல இதுவரைக்கும் சொன்ன பலன்கள்ல இருந்து சற்று மாறுபட்டு இருக்க போகுது. அதை இப்போ விரிவா பார்க்கலாம். மகரம் மகர ராசிக்காரர்களுக்கு இந்த மே மாதம் ரொம்ப அற்புதமா ஆரம்பிக்குது. இந்த மாதம் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல குரு பயிற்சி அடைய போகிறார். ஐந்தாம் இடத்துல இருந்து உங்களுடைய ராசியை பார்க்க போற குரு உங்களுக்கு எல்லாவித நன்மைகளையும் உங்களுக்கு அளிக்க போகிறார். ஏழரை சனியோட கஷ்டங்களை அனுபவிச்ச மகர ராசிக்காரர்களுக்கு இனிமே அந்த ஏழரை சனி விலகின அந்த பலன்களை குரு இனிமே கொடுக்க போறார். ஏழரை சனி இன்னும் ஒரு வருடம் உங்களுக்கு இருந்தா கூட இனிமே ஏழரை சனியோட கஷ்டங்களெல்லாம் உங்களுக்கு இனிமே இருக்காது. இனிமே உங்களுக்கு எல்லாமே முன்னேற்றங்கள் தான். அந்த ஒரு வருடமும் உங்களுக்கு இந்த குருவோட பார்வையால உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கொடுக்காம நல்லபடியாகவே இருக்கும். இரண்டாம் இடத்துல சனி அமர்ந்து உங்களுக்கு பாதச்சனியா செயல்பட்டுட்டு இருந்தாலும், குடும்பத்துல சில குழப்பங்கள் ஏற்பட்டாலும் அதெல்லாம் உங்களுக்கு பெரிய விஷயமா பெருசா உங்களுக்கு ஆக போகிறது இல்லை. குருவோட பார்வை எல்லாத்தையுமே ஒரு எல்லாத்துக்குமே ஒரு நிவர்த்தி. குருவோட பார்வையால நீங்க ரொம்ப மகிழ்ச்சியா இருக்க போறீங்க. உங்களுடைய அந்தஸ்து, கௌரவம், மதிப்பு, மரியாதை எல்லாமே உயர போகுது. நீங்க ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் உள்ள ஒரு மனிதரா மாற போறீங்க. எல்லாமே நல்லவைகள் தான் இனிமே உங்களுக்கு நடக்க போகுது. நீங்க பட்ட கஷ்டங்கள் எல்லாம் இனிமே தீரப்போகுது குருவோட பயிற்சியால. ஏழரை சனியில பல பிரச்சனைகளை சனி உங்களுக்கு கொடுத்திருப்பார். நீங்க என்னென்ன பிரச்சனைகள் எல்லாம் அனுபவிச்சீங்களோ அந்தந்த பிரச்சனைகள்ல இருந்து நீங்க இப்போ மெதுவா மீண்டுட்டு வந்துட்டு இருக்கீங்க. ஒரு நல்ல இடத்துல ஒரு அதிர்ஷ்ட ஸ்தானத்துல குரு வந்திருக்கிறதுனால உங்களுக்கு இனிமே அதிர்ஷ்டமும் செயல்பட ஆரம்பிக்கும். அதனால அந்த பிரச்சனைகள்ல இருந்து சீக்கிரமாவே நீங்க வெளியில வந்துருவீங்க. பிரச்சனைகள் ஏற்பட்ட அந்த விஷயம் உங்களுக்கு இரண்டு மடங்கா உங்களுக்கு திரும்ப கிடைக்க போகுது. ஏழரை சனியில தொழிலால பாதிக்கப்பட்டிருந்த மகர ராசிக்காரர்களுக்கு இனிமே தொழில் வளர்ச்சி ரொம்ப நல்லா இருக்கும். நல்ல தொழில் அமையும். அந்த தொழில் உங்களுக்கு முடங்கி போனாலும், அந்த தொழிலால உங்களுக்கு நஷ்டம் ஏற்பட்டிருந்தாலும் இனிமே தொழில் வளர்ச்சி ஏற்படும். சிலருக்கு வந்து புதிய தொழில் ஏதாவது அமைஞ்சு அந்த தொழில் மூலமா உங்களுக்கு நல்ல வளர்ச்சி, தொழில் நல்ல லாபமெல்லாம் கிடைக்கிற சூழ்நிலை ஏற்படும். சிலருக்கு குடும்பத்துல பல பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கும். கணவன் மனைவிக்குள்ள பல பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கும். நீங்க பிரியற சூழ்நிலையை கூட ஏழரை சனியில ஏற்பட்டிருக்கும். அதெல்லாம் இந்த மாதம் இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் கணவன் மனைவிக்குள்ள ஒரு புரிதல் ஏற்பட்டு உங்களை உங்களுடைய கணவனோ மனைவியோ ஒரு புரிஞ்சுட்டு மறுபடியும் ஒன்று சேர்ற அமைப்பு ஏற்படும். அல்லது இந்த ஏழரை சனியில நீங்க டைவர்ஸ் வரைக்கும் போயிருந்தா, விவாகரத்து வரைக்கும் போயிருந்தா கூட இனிமே ஒரு புதிய வாழ்க்கை உங்களுக்கு இரண்டாவது திருமண அமைப்பு ஏற்படுற யோகமும் இப்ப ஏற்படுது. இந்த மாதத்திலிருந்தே உங்களுக்கு வரன் அமையிற ஒரு நல்ல சூழ்நிலை ஏற்படுது. ஏன்னா ஐந்தாம் இடத்துல இருந்து நேரா பதினொன்றாம் இடத்தை குரு பார்க்கறதுனால இரண்டாவது திருமணத்திற்கு ஒரு நல்ல வாய்ப்பாக அமையும் இந்த மாதம். குழந்தை பாக்கியத்திற்காக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு, குழந்தை பாக்கியத்திற்கு பல தடைகள் இருந்தவங்களுக்கு இந்த மாதத்திலிருந்து அந்த தடைகள்லாம் நீங்குது. குழந்தை பாக்கியத்தை எதிர்பார்த்துட்டு இருக்கிற மகர ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பா குழந்தை பாக்கியம் கிடைக்கிற சூழ்நிலை இருக்கு. இது வரைக்கும் திருமண தடைகளை ஏற்படுத்திட்டு இருந்திருப்பார் மகர ராசிக்காரர்களுக்கு. திருமண தடைகள்லாம் இனிமே கிடையாது. அதாவது குருபலன் இப்ப வந்துருச்சு மகர ராசிக்கு. குருபலன் இல்லாம இருந்தது கடந்த இரண்டு வருடங்களா மகர ராசிக்கு குருபலன் இல்லாம இருந்தது. இப்ப மகர ராசிக்காரர்களுக்கு குருபலன் வந்துட்டதுனால திருமண யோகம் உங்களுக்கு கைகூடி வரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமும் இப்ப செயல்படும். குழந்தைகளால உங்களுக்கு மகிழ்ச்சி கிடைக்கும். உங்களுடைய குழந்தைகள் நல்லா இருப்பாங்க. உங்களுக்கு உங்களுடைய குழந்தைகளுக்கு தேவையான அனைத்துமே கிடைக்கும். உங்களுடைய குழந்தை படிச்சுட்டு இருந்தாங்கன்னா அவங்க நல்லா படிப்பாங்க. ஒரு கல்லூரிக்கு இடம் தேடிட்டு இருந்தா அவங்களுக்கு நல்ல கல்லூரியில இடம் கிடைக்கும். கல்யாண வயதுல இருக்கிற உங்களுடைய பிள்ளைகளுக்கு திருமணமும் நடக்கும். இந்த மாதிரி குழந்தைகள் விஷயத்துல, உங்களுடைய குழந்தைகள் விஷயத்துல எல்லாமே நன்மைகள் தான் நடக்கும். பாசிட்டிவா நடக்கும் மகர ராசிக்காரர்கள் குழந்தைகள் விஷயத்துல. உங்களுடைய பேச்சுல மட்டும் நீங்க கவனமா இருக்கணும். ஏன்னா வாக்குஸ்தானத்துல சனி இருக்கிறதுனால உங்களுடைய உங்களுக்கு வாக்கு கொடுத்தா அதை நிறைவேற்ற முடியாது. பேச்சால பிரச்சனைகள் ஏற்படும். வாக்குவாதங்கள் செய்யாம இருக்கிறது நல்லது. எப்பவுமே நாகரீகமான சொற்களை உபயோகிக்கிறதும் நல்லது. தேவையில்லாத வார்த்தைகளை நீங்க வெளியிடக்கூடாது. அதனால உங்களுக்கு பிரச்சனைகள் வரலாம். பேச்சுல ரொம்ப கவனமா இருக்கணும். மூன்றாம் இடத்துல செவ்வாயும் ராகுவும் இருக்கிறது ஒரு உங்களுக்கு இந்த மாதம் ஒரு தைரியம் இல்லாத அமைப்பு ஏற்பட்டாலும் குருவோட பார்வை உங்களுக்கு எல்லாமே ஒரு பாசிட்டிவான இதுல இருக்கிறதுனால உங்களுக்கு தன்னம்பிக்கை இருக்கதான் செய்யும். குருவோட பார்வை வந்து அதற்கு ஒரு நிவர்த்தியா இருக்கு. மகர ராசிக்காரர்களுக்கு பல பிரச்சனைகள் ஏற்பட்டு வம்பு வழக்கு இதெல்லாம் நடந்திருக்கும். அதெல்லாம் உங்களுக்கு கோர்ட்ல கேஸ் இருந்தாலோ வழக்குகள் நடந்துட்டு இருந்தாலோ அதெல்லாம் இப் இனிமே இந்த மாதத்துல இருந்து வெற்றிகள் கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை நிலவும். உங்களுக்கு தீர்ப்புகள் சாதகமா வரும். வழக்குகள் உங்களுக்கு சாதகமான போக்குல போகும். இனிமே உங்களுடைய தந்தை ஸ்தானத்தையும் உங்களுடைய ஒன்பதாம் இடத்தையும் உங்களுடைய பாக்கியஸ்தானத்தையும் குரு பார்க்கறதுனால உங்களுடைய தந்தை அமைப்பு ரொம்ப நல்லா இருக்கு. தந்தை கூட ஒரு சுமூகமான உறவு ஏற்படும். தந்தை மூலமா உங்களுக்கு உதவிகள், நன்மைகள் இதெல்லாம் கிடைக்கும். உங்களுடைய பூர்வீக சொத்துல ஏதாவது பிரச்சனை இருந்தா கூட அது கூட உங்களுக்கு தீர்ந்து உங்களோ உங்க பக்கம் தீர்ப்பு சாதகமா வரும். உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கும். உங்களுக்கு லாபகரமா அந்த அமைப்பு இருக்கும்.
வேலை தேடிட்டு இருக்கிற மகர ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பா ஒரு நல்ல வேலை கிடைக்கும். மகர ராசிக்காரர்களுக்கு இனிமே கெடு பலன்கள் எதுவுமே இல்லை, எல்லாமே நல்ல பலன் தான். உங்களுக்கு எது எது வேணும்னு நினைக்கிறீங்களோ, எது எது உங்களுக்கு தேவையோ, எந்த அமைப்பு உங்களுக்கு தேவைப்படுதோ, உங்களுக்கு வயதுக்கு ஏற்றாற் போல வேலை, திருமணம், குழந்தை, ஆரோக்கியம், இது எல்லாமே உங்களுக்கு நல்லபடியா கிடைக்க போகுது. மாணவர்களுக்கு இந்த மாதம் ஒரு நல்ல அமைப்பு தான். ஏன்னா நாலாம் இடத்துல சூரியனும் புதனும் இருக்காங்க. மாணவர்களுக்கும் இனிமே மகர ராசி மாணவர்கள் ஏழரை சனி அமைப்புல மகர ராசி மாணவர்களுக்கு படிப்பு கெடுத்திருப்பார். நிறைய பேருக்கு படிப்பு கெடுத்திருப்பார். படிப்பை கண்டினியூ பண்ண முடியாத ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தியிருப்பார் சனி. அதிலெல்லாம் இந்த மாதத்துல இருந்து உங்களுக்கு ஒரு நன்மைகள் கிடைக்கும். படிப்பு விஷயத்துல, கல்வி விஷயத்துல உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். அதனால மாணவர்கள் நல்லபடியா படிக்கலாம். படிப்புல கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. உங்களுக்கு நல்ல எதிர்காலம் காத்துட்ருக்கு. நீங்க இது வரைக்கும் sriastrovision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.